யாரு யாரு பாரு ஊருக்குள்ள கூட்டணி. ராமு வந்துட்டாரு தம்மு கட்டி, கூட சேர்ந்துட்டாரு மாதம்பட்டி.
மகிழ்ச்சி, சிரிப்பு எல்லாம் என்னன்னு கேட்குற அளவுக்கு வேலை வேலைன்னு ஓடிக்கிட்டே இருக்கும். அப்படி பிஸியாக இருந்தவங்களையும் விழுந்து விழுந்து சிரிக்க வச்ச ஒரே ஷோவாக இருந்தது விஜய் டிவியில் ஒளிபரப்பான குக் வித் கோமாளி ஷோ தான்.
வந்துடுச்சு பங்காளி, கொஞ்சம் சிரிக்காம சமாளி, இல்லைன்னா சிரிச்சு சிரிச்சேன் நீங்க.
சமையல் ப்ளஸ் கலாட்டான்னு கான்செப்டில் உருவான இந்த நிகழ்ச்சி 5 சீசன் இது வரைக்கும் முடிஞ்சிருக்கு. சீசன் 6 எப்போ வரும்னு சொல்லி இந்த நிகழ்ச்சியோட ரசிகர்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க. சீசன் 5ல் வந்த குக் வித் கோமாளியோட ஆங்கராக பார்த்தீங்கன்னா மணிமேகலை இருந்தாங்க. அவங்க சில காரணங்களால் அந்த ஷோ விட்டு நடுவுலயே போயிட்டாங்க.
உங்க அக்கா பிரியங்காவோட சேர்ந்து நீங்க வந்து உங்க டேபிளுக்கு போலாம். All the very best.
அதுக்கப்புறமா வெறும் ரக்ஷன் மட்டும்தான் இந்த ஷோவை தொகுத்து வழங்கிட்டு இருந்தாரு. இந்த நிலையில புதிதாக ஒரு ஆங்கர் இந்த சீசன் 6ல் வருவாங்கன்னு சொல்லி சொல்லப்படுது. அது வேற யாரும் இல்லைங்க, நம்ம பிக் பாஸ் ஷோல வந்த ஜாக்லின் அவர்கள் தான். ஏப்ரல் மாதம் இந்த குக் வித் கோமாளி சீசன் 6 ஆரம்பிக்கலாம்னு எதிர்பார்க்கப்படுது. இதுக்கான வேலைகள் போய்கிட்டு இருக்கு. பார்க்கலாம் எந்த அளவுக்கு இந்த சீசன் 6 இருக்குதுன்னு. இதை பற்றி உங்கள் கருத்துக்கள் என்ன கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
Thank you.